ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கும்பக்கரையிலேருந்து கொடைக்கானல் நோக்கி காட்டுப்பாதை வழியாக ட்ரக்கிங் போயிட்டுருக்கோம். இது வந்து வெள்ளைக்காரன் கண்டு காலத்தில் யூஸ் பண்ண பாதை. முதல்ல வந்து கெல்வின் அப்படிங்கிற ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபிசிக்ஸ் சயின்டிஸ்ட்டு. அவர் வந்து இந்த பாதை வழியாக கொடைக்கானல் போய் தான் அங்கே ஒரு சோலார் அப்சர்வேட்டரி வந்து 1894 ஆரம்பிச்சாருங்க. அதுதான் கொடைக்கானலுங்கிற ஊர் வர்றதுக்கு காரணம். இந்த பாதை வழியாக தான் தூக்கு தூக்கி மூலமாக எல்லா மெஷின்ஸு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த பாதை வழியாக தான் போயிட்டுருக்கோம். இடையில வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சாப்பிட போகிறோம். இடையில ஒரு ஆறு போயிட்டுருக்கு. அந்த ஆறில் தான் நாங்கள் போய் ஃப்ரூட்ஸு கால் கையெல்லாம் கழுவிட்டு இருக்கோம். வாங்க உங்களை அந்த ஆற்று கூட்டிகிட்டு போகிறேன். ஹாய் காய்ஸ், என்ன பண்ணுறீங்க? இதுக்கு மேலே நம்ம ஜம்ப் பண்ணி தான் போகணும். அதனால கேமராமேன் வர முடியாது, நான் மட்டும் ஜம்ப் பண்ணுறேன். நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க.
ஆ ஓகே.
வாங்க, இதான் ஆத்து தண்ணி வறண்டு போய் இருக்கு, மழையே இல்லை இந்த வருஷம். இவர் தான் ட்ரக்கிங் தளபதி மனோஜ், பேக் ஷாட்ல இருக்காரு. சீரியஸாக ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. இவனுக்கு அந்த டீம் வந்து புது டீம். உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன் அவங்கள பற்றி.
ஓகே ஓகே, கிரேப்ஸ் நல்லா வாஷ் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா கிரேப்ஸை வந்து நாங்கள் கழுவிட்டு இருக்கோம் எனர்ஜிக்காக.
எல்லாம் ஸ்ப்ரிங் வாட்டர்.
பாஸ், அந்த கிரேப்ஸை காட்டுங்க, கையில் எடுத்து காட்டுங்க.
அண்ணா அண்ணா இது பேரு சொல்லுங்க. லிவிஞ்ச் ஸ்ட்ரீம் இது பேரு லிவிஞ்ச்.
லிவின் சாமா அது பேர்.
இந்த ஸ்ட்ரீம், இந்த தண்ணி நீரோட்டம், இந்த ஊத்து பேரு லிவிஞ்ச் ஸ்ட்ரீம்.
பாஸ் கொண்டாங்க, மக்களுக்கு ஆடியன்ஸ் காட்டுங்க, ஆடியன்ஸ் காட்டுங்க. பாத்தீங்களா, இந்த கிரேப்ஸை தான் வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி சாப்பிட போகிறோம்.
எவ்வளவு அழுக்கு
இதுதான் எங்களுக்கு எனர்ஜி கொடுக்க போகுது. இன்னும் நாங்கள் வந்து 12 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க, எவ்வளோன்னு தெரியல. நைட்டு 8 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க பஸ்
அது வரைக்கும் இதை சாப்பிட்டு தான் நாங்கள் உயிர் வாழ போகிறோம் அந்த காட்டுக்குள்ளே. அங்கே பாருங்க, மனோஜ் இதேவே அந்த பக்கம் இருந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காரு.
எடுக்கிறியாடா?
ஓகே, ஸ்டாப் இட்டியா?